சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. நம்ம இன்றைக்கி வந்திருக்கிறது மணப்பாறை மாட்டு சந்தைக்கு வந்திருக்கிறோமுங்க. இந்த சந்தைக்குள்ளே இன்றைக்கி என்னென்ன மாதிரி மாடுகள் வந்திருக்குது நண்பர்கள், அதாவது கேட்டது வந்து கரூர் மாடுகள், தஞ்சாவூர் மாடுகள், புதுக்கோட்டை மாடுகள் அப்படிங்கிறது எந்த மாட்டை பார்த்தாலும் அப்படியே தெரிஞ்சிருக்குங்க வண்டியில் வரும்போது. அந்த மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு மாடுகளையும் காளைகளையும் எருதுகளையும் தனித்தனியாக காமிக்கிறோங்க. இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜல்லிக்கட்டு வளர்ப்பு காளைகள் உள்ளே போயிட்டுருக்குது. நம்ம உள்ளே வந்தாச்சுங்க. இந்த சந்தை அப்படிங்கிறது திருச்சி மாவட்டத்தில் மணப்பாறைங்க. மணப்பாறையில் எப்போ நடக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை மதியம் ரெண்டு மணிக்கு வந்து சந்தை ஓப்பன் ஆகுதுங்க. ஆறு மணி வரைக்கும் வியாபாரம் நடக்குது. ஆறு மணிக்கு அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா காலையில் உங்களுக்கு எட்டு மணி வரைக்கும் வியாபாரம் நடக்குங்க. முந்தின நாள் வந்து இந்த நாட்டு காளைகள், எருதுகள் இந்த மாதிரி நிறைய வருதுங்க. முன்னாடி நம்ம வரும்போது வந்து நல்ல ஒரு நல்ல வெயிட்டில் வந்து ஒரு காராம்பசு கிடாரி கண்ணோட ஒரு மாடு ஒன்று கட்டியிருந்தாங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா செவல மாடுங்க. நம்ம தெரிஞ்ச நண்பரே தான் வாங்கியிருக்கிறாருங்க. இந்த மாடு வேணுனாலும் தகவல் தகவல் தருகிறோமுங்க. வேணால் நீங்கள் பார்த்து வாங்குறவங்க வாங்கிக்கலாமுங்க. மாடு வந்து மூணு மாதம் சினை நிறைவு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் பண்ணியிருக்குதுங்க. நம்ம இங்கேயே வந்து டாக்டர் வச்சு செக் பண்ணிட்டோமுங்க. மூணு மாதம்னா கன்று வந்து கிடாரி கன்று, காராம்பஸ் கன்றுங்க. அது போக வந்து உங்களுக்கு ஒரு அந்த சின்ன சின்ன காளைகள், ஒரு மட்டத்தரமான கா மணப்பாறை காளைகள்லாம் முன்ன கொஞ்சம் முன்னாடியே கொண்டு வந்துட்டாங்க வியாபாரத்துக்காக. இதுவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் எப்படி தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னா, காங்கேயம் காளைகள் எது, கரூர் மாடுகள் எது, தஞ்சாவூர் மாடுகள் எது அப்படிங்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாடுகளை பார்த்தாவே தெரிஞ்சிருங்க. இப்போ நீங்கள் முன்னாடி நிற்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர்லேருந்து கொண்டு வந்திருந்த ஒரு ஜோடி காளைகளுங்க. இதெல்லாமே வந்து நம்ம ஏரியாவில் வாங்கிட்டு போகிற காளைகள் தானுங்க. பிறப்பில் வந்து காங்கேயம் காளைகள் தான். அந்தந்த பகுதிக்கு போய் அந்த வளர்ச்சியில் மாடு வரும்போது மாட்டை பார்த்தாவே வந்து மாடோட நோட்டம் இருக்கிறவங்க வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. இந்த மாடு வந்து கரூர் மாடு, இது தஞ்சாவூர் மாடு, தஞ்சாவூர்லேருந்து வருது, கரூர்லேருந்து வருது, மதுரையிலேருந்து வருது, மேலூர்லேருந்து வருது அப்படிங்கிறத பார்த்தாவே கண்டுபிடிச்சிருவாங்க. இந்த எருதுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லோக்கல் மாடுகளுங்க. நம்ம கா கரூர் ஏரியாவில் இருக்கக்கூடிய மாடுகள். இப்போ வண்டியிலேருந்து இறங்குறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கரூர் எருதுகள் தானுங்க. மாடுகளை பார்த்தாவே வந்து மணல் வண்டி எருது பெருவட்டை பார்த்தாவே சொல்லிடலாமுங்க. நாலு மாடு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாலு காலையில் ஒரே வண்டியில் ஏற்றிட்டு வந்திருக்கிறாங்க. ஏற்றிட்டு வந்தாலும் இறக்கும்போது எந்த ஒரு அலும்பும் இல்லாமல் எப்படி அலங்காமல் இறங்குது அப்படிங்கிற வீடியோ எல்லாமே தெளிவாக போட்டிருக்கிறோமுங்க. இன்னுமே நான் ஒரு சில தகவல்கள் நிறைய சொல்லிக்கிறோம், வீடியோ பதிவில் பாருங்கள். ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா போன வருடம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருட காலமாக வந்து இந்த சந்தை பொறுத்தளவுக்கு சந்தை அப்படிங்கிறது ரெண்டு மணிக்கு கூடுங்க. செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் வியாபாரம் நடக்கும். வாங்கி உள்ளேயே நம்ம கட்டிடலாமுங்க. அடுத்த நாள் காலையில் எட்டு மணிக்கு தான் வெளியே விடுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போகிற மாதிரி இருந்தால் ஒரு ஆறு மணிக்கு எட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நைட்டே எட்டு மணிக்கு வந்து போகிறவங்க போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி மாடுகளெல்லாம் வந்து வெளியே விட்டுறாங்க. அந்த மாதிரி சௌகரியம் இருக்குதுங்க. இது வந்து எந்த அளவுக்கு யூஸாக இருக்கும் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்ச நாள் போனால் தான் வியாபாரிகள் மத்தியில் தெரியுங்க.
முதல்ல வந்து இன்றைக்கி மதியானம் ரெண்டு மணிக்கு உள்ளே வந்தோம் அப்படின்னா நம்ம எத்தனை மாடு வாங்கினாலும் அடுத்த நாள் காலையில் தான் வந்து நம்ம வெளியே போகணும். அந்த மாதிரி நல்ல ஒரு இதில் இருந்ததுங்க. காலையிலையும் கா கன்றுகள் மாடுகள் நிறைய வந்து லோக்கல் விவசாயி கூட்டம் கொண்டு வருவாங்க. இன்றைக்கி எப்படி நடக்குது என்ன அப்படிங்கிறத அடுத்த வாரம் நம்ம வீடியோ பதிவு நம்ம எடுத்து போடுறோமுங்க. ஆனால் இப்போ பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஒரு ஆறு ஏழு மாதமாக வந்து நம்ம சாயந்தரமே போகிற மாதிரி இருந்தாலும் போய்க்கலாம். மாட்டுக்கு எவ்வளவு வண்டிக்கு எவ்வளோ அப்படின்னு வந்து ரேட் ஃபிக்ஸ் பண்ணி வாங்குவாங்க. இதுக்கெல்லாமே வந்து நல்ல டயர் வண்டி எருதுகளுங்க. அதாவது வந்து ம கரூர் எருதுகள்னு சொல்லுவாங்க. உழவுக்கு வண்டிக்கு மணல் வண்டிக்கு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி எருதுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்று முப்பது, ஒன்று நாற்பது, ஒன்று இருபது இந்த ரேஞ்சில் வாங்கலாமுங்க. என்ன வேலைக்கு கேரண்டியாக இருக்கிற மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெரிஞ்சு தெரிஞ்சவங்க மூலியமாக வாங்கிக்கணுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணப்பாறை மாடுன்னு சொல்லலாமுங்க. மணப்பாறையிலேயே வந்து ஒரு கூட்டமாக கூட்டத்தரமான மாடு. இந்த எருதுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மதுரையிலேருந்து வந்திருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. மாடுகளை கொஞ்சம் இழப்பா அந்த கொம்புகள் அமைப்பெல்லாம் கொஞ்சம் வேறு மாதிரி. இது ரெண்டுமே வந்து நம்ம காங்கேயம் காளைகளுங்க. வந்து பல் வந்து ரெண்டு பல் வச்சுருந்தாங்க. விலை ஒன்று ஒன்று பத்து ஒன்று அஞ்சு அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. இதுகெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தஞ்சாவூர்லேருந்து கொண்டு வந்த எருதுகளுங்க. இது ஒரு நாலு பல் தரத்தில் இருக்குன்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தாங்க. இது வந்து ஒரு ஒன்றேகால் ரூபா விலை கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு அளவு சைஸில் இருக்கும், ரொம்ப பெருவட்டாக வராதுங்க. இதே மாடுகள் வந்து நம்ம ஏரியாவில் இருந்தால் இன்னுமே நல்லா பெருவட்டாக வரும். கொம்பு தலையில் நல்லா ரெண்டுமே ஒரே மாதிரி கிட்டத்தட்ட இருந்து ஒரு எண்பது சதவீதம் ஜோடியாக இருந்தது. தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. கொடுக்காம வச்சுட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் வச்சுட்டு இருந்தாங்க. காளை வந்து ஒரு அளவான காளையில் இருக்குங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா விலையும் வந்து முன்ன பின்ன அனுசரித்து கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பட்டுக்கோட்டை மாடுகள். இதுவெல்லாம் கண்ணுலேயே வந்து நம்ம மணப்பாறை சந்தையிலேயே வாங்கிட்டு போகிறது, இல்லை கண்ணபுரம் தேரில் வாங்கிட்டு போகிறது. கொஞ்ச நாள் உழவு ஓட்டி வண்டி பழக்கம் பழகி அதை கொடுத்துட்டு மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வருஷ கண்ணாட்டை வாங்கி மீண்டும் வந்து வளர்த்துவாங்க. ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ரெண்டு பல் நாலு பல் வரைக்கும் வச்சுருந்து அதுக்கப்புறம் மீண்டும் கொண்டாந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி வந்து இன்னுமே தஞ்சாவூர் பகுதி, புதுக்கோட்டை, கும்பகோணம் இந்த ஏரியாலாம், அரியலூர், விழுப்புரம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மதுரை, மேலூர் இது எல்லா ஊர்லேயும் வந்து உழவு தொழிலும் வண்டி தொழிலும் இன்னுமே செஞ்சிட்ருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வெள்ளை மயிலில் ரெண்டு காளை வந்திருக்குதுங்க. ரெண்டுமே ரெட்டைக்கண் மாதிரி அழகான காளைகள். இது வந்து பார்த்திங்கன்னா பேராவூரணிலேருந்து வந்திருக்குதுங்க. மாட்டை பார்த்தாவே சொல்லிடுவாங்க கிழக்கத்தில் கிழக்கத்து மாடு அப்படின்னு. என்னென்னா உங்களுக்கு நம்ம ஏரியா மாதிரி கறிப்புடியில் இருக்காது, ஒரு அளவு சைஸில் இருக்குங்க. அதே மாதிரி நிறத்தில் வந்து அவங்க வாங்கும்போது இந்த மாதிரி பால் மேலேயே வாங்கியிருப்பாங்க. நல்லா வந்து ஒரு ஒரு தண்ணிக்கு இந்த மாதிரி வந்து மாடு வந்து நிறம் வரும். தண்ணி அந்த மண் இதுக்குள்ள நிறம். இந்த காளை ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்று இருபது சொன்னாங்க. நம்மளே வந்து ஒரு பார்ட்டி கேட்டிருந்தோங்க. ஒன்று அஞ்சு வரைக்கும் கேட்டோம், கொடுக்கல. ஒன்று பத்துக்கு மேலே தான் அப்படின்ட்டாங்க. ஒரே மெட்டை மெட்டிட்டார். பல்லு வந்து எப்படி அப்படிங்கிறது ஒன்று ஆறு பல்லு, ஒன்று நாலு பல்லுங்க. ஆனால் ஆறு பல் நாலு பல்லுக்கு உண்டான தரத்தில் மாடு உயரத்துல நீளத்தில் இல்லைனாலும் அந்த அழகில் ஒரு சிறுநார் மாடாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மா மாட்டை வாங்கலாம். இதெல்லாம் வந்து ஒன்று பத்துக்கு மேலே வந்தால் கொடுக்குறேன், இல்லைனா கொண்டு போகிறேன்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தாங்க.
விற்றுட்டாங்களா என்னங்கிறது தெரியலைங்க. நம்மளும் வந்து ஒரு ரூபாய்க்கு கேட்டு கடைசியாக வந்து ஒரு லட்சத்தி ஐயாயிரம் வரைக்கும் கேட்டோம். ஒரே முடிவு ஒன்று ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் அப்படின்ட்டாங்க. ஒரு ஐயாயிரம் வித்தியாசத்தில் வியாபாரம் நின்றுச்சு. ஒரு ஒன்று பத்து கேட்டால் கொடுத்துருப்பாங்களா என்னமோ தெரியல. அதுக்கு மேலே வந்து நம்ம கூட வந்த நண்பர் வேணான்ட்டாங்க. காளை ரெண்டும் வேலைக்கு கேரண்டியான மாடுகள். இந்த மாதிரி வேணும்னாலும் நீங்கள் தெளிவாக சந்தையில் வந்து மாடுகள் கன்றுகள் பார்த்து வாங்க தெரிஞ்சவங்க இந்த மாதிரி மணப்பாறை சந்தைக்கு வந்தீங்கனாலும் வாங்கலாம். யூடியூப் வா வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் நீங்கள் பார்க்குறத விட முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த மாதிரி சந்தைகளுக்கு போய் நீங்கள் வாங்க முடியலனா கூட என்ன விலை நிலவரம் விற்கிது, எந்தெந்த மாதிரியான மாடுகள்லாம் வருது அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் பார்த்து தெரிஞ்சுக்கலாமுங்க. ரெண்டு மாடு ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருந்தாங்க. அதாவது வந்து பசு மாடுகளையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருந்தாங்க. அதையும் வந்து நம்ம காமிக்கிறோம். அழகில் சிறந்த ஒரு செவலை மாடு வாங்கி கட்டியிருந்தாங்க. இது ரெண்டுமே ஜல்லிக்கட்டு காளை. ஒன்று காரி காளைங்க, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த புலிகுல காளைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கிடமாட்டு கன்று. இது ரெண்டுமே விற்பனைக்காக கொண்டு வந்திருந்தாங்க. இது விலை அப்படிங்கிறது ஒரு ரூபாய்க்கு மேலே சொல்லிட்டு இருந்தாங்க. கேட்குறவங்க ஒரு ரூபாய்க்கு கீழே சொல்லுவோன்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு ஆறு பல், ரெண்டு நாலு பல் அந்த மாதிரி தரத்தில். இந்த மாதிரி சந்தைக்கு நீங்கள் வாங்க வர்றீங்க அப்படின்னா ஒரு அனுபவமிக்க பெரியவங்களை கூட்டிகிட்டு வந்து சந்தைக்குள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய புரோக்கர்ஸ் நிறைய இருப்பாங்க. அவங்கள வச்சு நல்லா கேரண்டி வாரண்டியோடு நீங்கள் வாங்கினீங்கன்னா எந்த ஒரு தவறும் வராது. தவறு இருந்தால் கூட ஏதாவது மாற்றுறதுக்கு வழி இருக்குங்க. புதுசாக நம்ம வந்து ஒரு இடத்துல வந்து இவ்வளோ பெரிய சந்தையில் இவ்வளோ க்ரௌடாக இருக்கிற கூட்டத்தில் நம்ம வந்து ஒரு மாட்டை விலை கேட்டு வாங்க முடியாது. நல்ல மாடுகள் அப்படிங்கிறது வந்ததுனாவே வந்து பார்த்திங்கன்னா வியாபாரிகள் வந்து முதல்ல வாங்கி கட்டிடுவாங்க. ஏன்னா வியாபாரிகள் அதை வாங்கி கட்டினா தான் அவங்களுக்கு லாபம். அதே மாதிரி ஒவ்வொரு வாரம் யார் மாடுகள் கன்றுகள் கொண்டு வருவா, எந்தெந்த மாதிரியான மாடுகள் எந்த இடத்துக்கு வந்து நிற்கும், எந்த வியாபாரியை கொண்டு வருவாங்க, எந்த ஊர்லேருந்து கொண்டு வருவாங்க அப்படிங்கிறது இந்த சந்தையில் வார வாரம் காலங்காலமாக புழங்கிட்டு இருக்கிற வியாபாரிகளுக்கு கண்டிப்பாக தெரியுங்க. அவங்க முடிஞ்ச அளவுக்கு வாங்குவாங்க. அவங்க வாங்கினா கூட ஏதாச்சும் என்ன லாபம் கொடுத்தாலும் கொடுத்துருவாங்க. அந்த கண்டிஷனில் இருக்கும். இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா எருதுகள், டயர் வண்டி எருதுகள் தானுங்க. ஒரு ஒன்று இருபத்தஞ்சி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய வந்துட்டு இருக்குது. நம்ம முழுமையான வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எடுத்த வரைக்கும் நம்ம போட்டிருக்கிறோமுங்க. ஜல்லிக்கட்டு காளை, வண்டி மாடுகள் எல்லாமே கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த வண்டியில் வரதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரூர் எருதுகள்ங்க. வண்டியில் வரும்போதே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதோட உடம்பு, அதோட கொம்புதலை, அதோட வெயிட் கணம், கழுத்தடி பார்த்தாவே வந்து மாடு பெருவட்டை பார்த்தாவே வந்து கரூர் மாடுகள் எது, புதுக்கோட்டை மாடுகள் எது, தஞ்சாவூர் மாடுகள் எதுன்னு ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அந்த மாதிரி இதில் புழங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அது வந்து ஈஸியாக தெரியுங்க. இது எல்லாமே கரூர் மா இது தஞ்சாவூர் மாடுகளுங்க. நல்ல விலை செவலையும் மேலையும் வந்து ஜோடியாக கொண்டு வராங்க. இதை நம்ம கேட்டோம், விலை ஒரு ஒன்று நாற்பது அந்த மாதிரி சொன்னாங்க. இதுக்கெல்லாம் வந்து மணப்பாறை கன்றுன்னு சொல்லுவாங்க, காளைக்கன்று. நம்ம காங்கேயம் கன்றுகளுக்கு ஈக்குவல் ஆகாது. இது கொஞ்சம் குட்டத்தரமாக ஒரு அளவு தரத்தில் வந்து சேரக்கூடிய கன்றுகளுங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வயசு இருக்குங்க. இன்னும் ஒரு மூணு நாலஞ்சு நாலஞ்சு மாதத்துக்கு வந்து பல்லு போட்டுக்கும். பெருவீட்டில் வரலைனாலும் கண்ணில் வந்து ஒரு தாடக்குடி இல்லாமல் அளவான மாடு. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா கீகாட்டு காளைன்னு சொல்லுவாங்க. கீகாட்டு காளை அப்படின்னா மணப்பாறை, அதாவது வந்து கரூர்லேருந்து கிழக்கு வர வர வந்து கீகாடுன்னு சொல்லுவாங்க. நம் நம்ம கொங்கு பகுதி வந்து கொஞ்சம் மே மேகாடு, மேகாட்டு மாடு, நல்ல மாடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அளவு சைஸு எப்பயும் வந்து பல்லுங்க.
இதுக்கெல்லாம் டயர் வண்டி எருது வருது. இந்த மாதிரி வேணுனாலும் மணப்பாறை சந்தைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம். குறிப்பாக நம்ம சொல்கிற விஷயம் தெளிவாக பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்புங்க. இந்த வண்டியில் வர்ற எருதுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஐம்பது விலை சொன்னாங்க. ஒன்று இருபது வரைக்கும் வந்து வியாபாரியை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி மார்க்கெட் நிலவரம் அப்படிங்கிறது இந்த அளவுக்கு இருக்குது. எருதுகளும் நிறையா வருது, காளைகளும் நிறைய வருதுங்க. பிடிச்ச மாதிரி மாடுகள் வேணுனாலும் ஒரு ஒரு வாரத்துக்கு ரெண்டு வாரம் வந்தீங்கன்னா பார்த்து வாங்கிக்கலாம். ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கி கட்டின மாடு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ பதிவில் காமிக்கிறோம் பாருங்கள். இந்த செவலை மாடும் இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு காரி மாடு இருக்குது. இந்த ரெண்டு மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்துக்கு ரெண்டாயிரரூவா கம்மி அப்படின்னு சொல்லி வியாபாரி தான் வாங்கி கட்டினாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சேலத்தை சேர்ந்த வியாபாரிகள். மாடு பெருவட்டாக இருக்குது. இதெல்லாம் வந்து உழவு கொண்டு போயிடுவாங்க. ஒரு மாட்டை நம்ம நண்பருக்கே வாங்கி கொடுத்துருந்தோம். அந்த பக்கம் நிற்கிறது வந்து பார்த்திங்கன்னா காராமஸ் கிடாரிங்க. இது ஒரு நாலு ஆறு பல் கிட்டத்தட்ட இருக்குங்க. இது வந்து ஒரு மயில மாடு, பல்லு சேர்ந்த மாடு. ரெண்டுமே அழகுல ஒரு நல்ல மாடாக இருக்குது. செவலை மாடு அப்படிங்கிறது நல்ல குவாலிட்டியான மாடுங்க.